யூடியூப் உறவினர் அனைவருக்கும் ஆங்கில puthandu நல்வாழ்த்துக்கள். 2026 ஆங்கில puthandu தினத்தன்று pradhosham பிறப்பதால் இந்த ஆண்டில் எந்த கஷ்டம், பிரச்சனை என எதுவாக இருப்பினும் அவைகள் பகலவனை கண்ட பனி போல் நீங்கிவிடும். எனவே இன்று பிரதோஷ நேரத்தில் sivan கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. வைஷ்ணவர்களும் பிரதோஷ நேரத்தில் narasimhar ஐ தரிசிப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும். மேலும் இன்று கோவிலுக்கு செல்லும் பொழுது பூஜைக்கு தேவையான பொருட்களில் முடிந்தவரை வாங்கும் பொழுது பூக்கடை வியாபாரிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவி செய்த மனநிறைவு கிடைக்கும். 2026வது puthandu மகிழ்ச்சி பொங்கும் தினமாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனெனில் puthandu பிறக்கும் தினமே குரு பகவானுக்குரிய வியாழன் அன்றும் பிரதோஷ தினத்தன்றும் பிறந்திருப்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கடந்த கால தவறுகளையும் அனுபவங்களையும் பாடங்களாக கொண்டு இந்த புத்தாண்டில் மிக கவனமாக செயல்படும் பொழுது அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். அதேபோல் puthandu தின மகிழ்ச்சியை சாலையோர குழந்தைகள், வியாபாரிகள், மூன்றாம் பாலினத்தவர்களிடையே, அதாவது திருநங்கைகளிடம் பகிர்ந்திடும் பொழுது அவர்கள் பெற்றிடும் மகிழ்ச்சி மூலமாக இறைவனை காணலாம். மேலும் இந்நாளில் முடிந்தளவு தான தர்மம் செய்வதன் மூலமாக மனநிறைவும் புண்ணியத்தையும் ஒரே நேரத்தில் பெற்றிடலாம். இல்லாதவர்கள், வறுமையில் இருப்பவர்களின் தேவையறிந்து அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு தேவையான ஆடைகள், உள்ளாடைகள், பெட்ஷீட், தலையணை போன்றவற்றை உதவி செய்வது தர்மமாகும். பணம் செலவழித்து செய்யும் உதவிகள்தான் என்றில்லை, சமூகத்திற்கு செய்யும் உதவிகள் கூட இந்த உலகிற்கு செய்யும் உதவியாக இருக்கும். பிளாஸ்டிக் இல்லாத உலகிற்கு மாணவ மாணவியர்களிடையே விழிப்புணர்வு செய்திடலாம். மரம் வெட்டுவதை தவிர்த்து மரம் வளர்ப்பதன் அவசியத்தையும் நீரை வீணாக்காமல் சேமிப்பதன் அவசியத்தையும் எடுத்துரைக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் அறிமுகம் இல்லாதவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் பொது இடங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். உறவுகளின் அவசியத்தையும் வயதில் மூத்தவர்களிடம் மரியாதையுடன் பழக வேண்டும் என்பதையும் தினம் இறை வழிபாட்டை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் சிறுவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இத்தகைய செயல்களுக்கு ஒவ்வொருவரும் அவரால் முடிந்ததை செய்யும் பொழுது வருங்கால சமுதாயம் பொறுப்புள்ளதாக வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. லட்சியங்களை அடைவதற்கான வைராகியம், தன்னம்பிக்கை, முயற்சியை இந்நாளில் அதிகரித்து கொள்ள வேண்டும். மேலும் யூடியூப் குடும்பங்களாகிய உங்களுக்கு ஆங்கில puthandu நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். அது மட்டுமல்லாமல் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்துவிட்டால் இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.